ஜானகி இப்போ நம்ம இலக்கியாவுக்கு எதிராக மாற போறாங்களா அப்படின்ற டவுட்டு, மிகப்பெரிய டவுட் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய செயலே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவை டார்கெட் பண்ணி இந்த அஞ்சலியும் அதுக்கப்புறம் பைரவி ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியாவை எப்படிலாம் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பைரவி இருந்துட்டு அரெஸ்ட் பண்றது மட்டும் பத்தாது, அவளை கொலையே பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல நம்ம ஜானகிக்கு விஷயம் தெரிஞ்சு இந்த பைரவி கிட்ட வந்து விசாரிக்கும் போது கடைசியில அஞ்சலியும் பைரவியும் சேர்ந்துக்கிட்டு உங்க மருமக, அதாவது நீங்க மருமக மருமகன்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்களா, அந்த இலக்கியா பண்ணிருக்க காரியத்தை பாருங்க. இந்த குடும்பத்துக்காக நான் வாரிசை சுமந்து உங்க கையில ரெட்டை குழந்தைகளை பெத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வமா இருந்துட்டு இருக்கேன். ஆனா அந்த இதுல வந்து மயக்க மருந்து கலந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து என்னோட வயித்துல இருக்க குழந்தைய கருவை வந்து கலைக்கிறதுக்கு பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எவிடன்ஸை காட்டின உடனே நம்ம ஜானகி பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு எந்த ஒரு பெரிய விஷயமே இல்லை தான். ஆனால் இந்த அஞ்சலியும் பைரவியும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை மிகப்பெரிய விஷயமா மாற்றுவாங்க. நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்கிற அளவுக்கு நம்ம ஜானகியை வந்து கொண்டு போய் விடுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துகிட்டு ஒரு பக்கம் கௌதம் கூட சேர்ந்து மிகப்பெரிய ஆப்ரேஷனையே செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது எஸ்எஸ்கேவையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 கோடி ரூபாய் பணம் கேட்டான் பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வசமாக பிடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கேவும் அந்த ஆளை வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சேர்க்க போறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்க விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு தெரிய வந்துடுது. இப்போ இப்படி போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம கௌதம் நினைச்சா சாதிப்பாரு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி, அதாவது பைரவி இருந்துட்டு அந்த போலீஸ் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாம அவளை சும்மா விட்டுறாதீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஜானகி அதை கேட்டு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம இலக்கியாவை பத்தி இல்லாதது பொல்லாத எல்லாத்தையுமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி வந்துட்டு இப்போ இலக்கியா வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டா, அது மட்டும் இல்லாமல் இலக்கியா வந்து கண்டிப்பாக அஞ்சலியோட வயிற்றுல இருக்க குழந்தைய, அதாவது குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணியிருப்பா. ஆனால் இவங்க தான் அதை தப்பாக நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை ஜெயிலில் தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த பைரவியும் அஞ்சலியும் என்ன நினச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம ஜானகி மட்டும் இப்போது ரொம்ப தீவிரமாக, அதாவது நம்ம இலக்கியாவை தப்பாக நினச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக விஷயம் எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து நம்ம இப்போவே கண்டிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இலக்கியாவுக்கு தான் ஆபத்து வரும், அதனால கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இலக்கியா அந்த தப்பை செஞ்சிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கை இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஒரு விஷயத்த பத்தி கௌதம் கிட்டயும், இலக்கியா கிட்டயும் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலி கிட்டயும், பைரவி கிட்டயும் இலக்கியா மேல கோவப்படுற மாரி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலியும், பைரவியும் சேர்ந்து இந்த வீடியோ காட்டுறதன் மூலியமா நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவ தப்பா நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.